பேசும் அனைத்து நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நம் இந்தியாவில் தமிழ்நாடு ஒரு சிறந்த மாநிலம் என்பதிலும் தமிழ்நாட்டில் நாங்கள் வசிப்பதிலும் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஒரு வீட்டிற்கு ஒரு ஏக்கர் விவசாயம் செய்தால் நம் தமிழ்நாடு வளர்ச்சியின் பாதைக்கு கொண்டு செல்லும் என்பதிலும் இந்தியா வல்லரசு நாடாக மாறுவதற்கு ஏதுவாக இருக்கும் என்பதிலும் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் Kanchipuram மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காங்க. கட்டியாமந்தல் இந்த கூட்டு ரோட்லேருந்து டூ வீலர் போது பாருங்கள். இது வந்து ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கிலோமீட்டர் உட்புறமாக சைட்டு வருதுங்க. இது நம்ம Chengalpattu அடுத்து புக்கத்துறை மாமண்டூர்லேருந்து ரைட்டு உத்திரமேரூர் வந்து ரைட்டில் கட் பண்ணோம்னா இந்த பஸ் ஸ்டாப்பில் வந்து உங்களுக்கு பத்து நிமிஷத்தில் பஸ் இருக்குதுங்க. Chengalpattu, கூடுவாஞ்சேரி, கிளாம்பாக்கம், மாதவரம், கோயம்பேடு செல்லக்கூடிய பஸ்ஸு தடங்கள் வந்து இங்கே தான் நின்று போகும். எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனாண்டு பேசிக்கலாங்க. அருமையான சைட்டு, ஒரு வீடு கட்டி குடியேறுவதற்கு தரமான சைட்டு. உங்களுக்கு சைட்டை போயிட்டு சைட்டை காட்டுறேங்க. அந்த கட்டியாமந்தல் கூட்டு ரோட்லேருந்து நான் உட்புறமாக வந்துட்டேங்க. அந்த ரெண்டு கிலோமீட்டர் உட்புறமாக வந்துட்டேன். இது வந்து ஒரு நஞ்சை நிலங்க. மொத்தம் ரெண்டு ஓனர் வராங்க. இதில் ஃபஸ்ட்டு ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருபத்தி மூணு சென்ட் வருதுங்க. இதோடைய ஃப்ரண்டேஜ் நமக்கு ஐம்பது அடி வருதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கல்லுலாம் அளந்து போட்டிருக்காங்க. இருபத்தி மூணு சென்ட் ஃப்ரண்டேஜ் வந்து உங்களுக்கு ஐம்பது அடி வருது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சென்டின் விலை அறுபத்தஞ்சாயிரரூபா ஓனர் சொல்கிறாருங்க. ஒரு அருமையான சைட்டு. ஒரு கடை கட்டுவதற்கு, இல்லை ஒரு கம்பெனி வைப்பதற்கு, ஒரு ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, கோழி பண்ணை வைப்பதற்கு நல்ல தரமான சைட்டு. இல்லை ஒரு வீடு கட்டி குடியேறுவதற்கும் நல்ல தரமான சைட்டுங்க. அந்த கட்டியாமந்தல் கூட்டுரோடு பஸ் ஸ்டாப்லேருந்து நமக்கு ரெண்டு கிலோமீட்ரு உட்புறமாக வருதுங்க. ரெண்டாவது ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருபத்தி ஐந்து சென்ட்டுங்க. அதுவும் கல் அளந்து போட்டிருக்காங்க. அறுபது அடி ஃப்ரண்டேஜ் வருது. இது ஒரு நஞ்சை நிலம். ஒரு விவசாய பயன்பாட்டுக்கு ஒரு தரமான சைட்டு. இந்த இருபத்தஞ்சி சென்ட்டுடைய ஃப்ரண்டேஜ் நமக்கு அறுபது அடி வருது. ஒரு சென்டின் விலை அறுபத்தஞ்சாயிரரூபா ஓனர் சொல்கிறாரு. விலையை குறித்து பேசலாம், நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. நம்ம சைட்டில் இருந்து உத்திரமேரூர் ஒரு ஏழு கிலோமீட்டர் வரும். நம்ம நெல்வா கூட்டோட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐந்து கிலோமீட்டர் வருங்க. Chengalpattu இருபது கிலோமீட்டர் வரும். உங்களுக்கு சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஒரு ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வருங்க. அருமையான சைட்டு. ஒரு கடை கட்டுவதற்கு, ஒரு கம்பெனி வைப்பதற்கு, ஒரு மாட்டு பண்ணை, ஆட்டு பண்ணை, கோழி பண்ணை வைப்பதற்கு தரமான சைட்டு. ஊரை ஒட்டி தாங்க சைட்டு இருக்குது. ஊரை ஒட்டி தான் இருக்குது. அந்த க Chengalpattu அடுத்து பார்த்தீங்கன்னா புக்குத்துறை மாமண்டூர், அதுலேருந்து நமக்கு உத்திரமேரூர். அந்த புக்கத்துறை மாமண்டூர்லேருந்து ரைட் எடுத்திங்கன்னா அந்த புக்கத்துறையிலேருந்து பார்த்தீங்கன்னா உத்திரமேரூர் வந்தவாசி மானாமதி செல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்லேருந்து நமக்கு கட்டியாமந்தல் கூட்டுரோடு வரும். அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து ரெண்டே கிலோமீட்டர் தாங்க. ஒரு அருமையான சைட்டு. ரெண்டு ஓனருங்க. இருபத்தி மூணு சென்ட் ஒரு ஓனரு, இருபத்தஞ்சி சென்ட் ஒரு ஓனருங்க. மிஸ் பண்ணுறாதீங்க. ஒரு சென்டின் விலை அறுபத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாரு. அருகாமையில் வீடுங்களாக இருக்குது. ஒரு வீடு கட்டி குடியேறுவதற்கு தரமான சைட்டுங்க. அந்த கட்டியாமந்தல் கூட்டு ரோட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Chengalpattu, கிளாம்பாக்கம், மாதவரம், கோயம்பேடு எல்லாம் வந்து பஸ்ஸெலாம் வந்து அங்கே நின்று போகுங்க. அருமையான சைட்டு. அந்த பஸ் ஸ்டாப்லேருந்து நமக்கு ரெண்டு கிலோமீட்டர் உட்புறமாக வருது. இங்கேருந்து சென்னைக்கு வேலைக்கு போகலாங்க. சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உங்களுக்கு ஐம்பத்தஞ்சு கிலோமீட்ரு. இது வந்து பஸ் ரூட் சைட்டுங்க. பஸ் ரூட் சைட்டு, ஒரு அருமையான சைட்டு. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா நம்ம ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. ஒரு சென்டின் விலை அறுபத்தஞ்சாயிரங்க. இது இறுதியான விலையில் பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. மொத்தம் ரெண்டு ஓனர் வராருங்க. இருபத்தி மூணு சென்ட்டுக்கு ஒரு ஓனரு, இருபத்தஞ்சி சென்ட்டுக்கு ஒரு ஓனரு. டாக்குமெண்ட்லாம் தெளிவாக இருக்குதுங்க. எனக்கு கால் பண்ணுங்கள். இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ்நாடு, வாழ்க என் தமிழ் மக்கள். நன்றி, வணக்கம்.